நினைக்கிறேன் சாமி எல்லாம் எப்படி வந்து இருக்கிறது?
சாமி இருக்கு, வீடு இருக்கு, வயக்காடு கிடக்கு, அதெல்லாம் விட முடியுமா? ஒருத்தனை தலையாரியா அப்படி வாவா யாருமே வந்து கண்டுக்கிறல. ஏன் அப்படி போறிய வரிய இருங்க அப்படின்றதுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை. என் வயசுக்கு இப்போ 70 72 வயசு ஆயிடுச்சு. நாங்களாம் இங்கே இருந்தவங்க தான். என் மக்கள் தான் அங்கிட்ட அங்கிட்டு வேலை வெட்டிக்கு போகிறோம்னா அங்கிட்ட அங்கிட்டு போய் இருக்காங்க. பசு சோறு இல்லாமல் தான் பிள்ளை குட்டியெல்லாம் படிக்க வைக்க பேரன் பேத்தியெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் இங்கே தான் இருக்கோம், வேறு எங்கேயும் போகலை.
இங்கே தான் இருந்தோம் நாங்களாம்.
இப்போ ஒரு 15 நாள் ஆச்சு அந்த ஊருக்கு கால் எடுத்து வைக்கல. நாங்கள் அதோட அரண்டு வெளியேறினவங்க தான்.
இப்போ எந்த ஊரில் இருக்கீங்க?
நான்லாம் என் மகளை ஒரு திருப்பரங்குன்றம் கட்டி கொடுத்துருக்கேன். அங்கே போய் இருக்க சமந்தார் வீட்டில் இருக்கோம்.
திருப்பி நாட்டாவடி போகணுன்னு உங்களுக்கு ஆசையாக இருக்கா?
வரணும், சாமி இருக்கு, வீடு இருக்கு, வயக்காடு கிடக்கு, அதெல்லாம் விட முடியுமா?
நாங்கள் போகணும்னு நினைக்கிறோம் சாமி எல்லாம்
இப்போ என்ன செஞ்சால் திரும்பி வருவீங்க?
எங்களுக்கு நல்லது செய்யணும், தண்ணி இருக்கணும், எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும்.
நல்லது செஞ்சீங்கன்னா நாங்கள் வந்து இருப்போம். இல்லைன்னா நாங்கள் எப்படி வந்து இருக்கிறது?
அது நான் இல்லைன்னா இப்படி தான் நாங்கள் தெரிய வேண்டியது.
நாங்கள் எப்படி வந்து இருக்கிறது?
ஒருத்தனை தலையாரியா அப்படி வாவா யாருமே வந்து கண்டுக்கிறல. ஏன் அப்படி போறிய வரிய இருங்க அப்படின்றதுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை.